அனைத்து ஆன்மீக நேயர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆவணி நடராஜர் அபிஷேகம் பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவபெருமானுடைய சொரூபங்களில் நடனமாடுவது போன்ற இந்த நடராஜர் தோற்றம் காண்பதே பெரும் பாக்கியமாகும். நடராஜர் அபிஷேகம் என்பது ஒரு ஆன்மீக பெருவிழா. இன்று நடராஜ பெருமானுக்கு அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. இது சிவனின் நடன கோலத்தின் மகிமையை எடுத்துரைக்கும் ஒரு அற்புதமான தருணம். இதில் கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு உண்டாகக்கூடிய பெரும் பாக்கியங்கள் என்னென்ன எனும் ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் இப்போது நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். சிதம்பரம் என்பது சிவபெருமானின் நடன கோலமான நடராஜர் வீற்றிருக்கும் இடம். இந்த தலம்தான் பஞ்சபூதங்களிலேயே ஆகாய தலமாக சொல்லப்படுகிறது. இங்குள்ள நடராஜர் சன்னதியில் தினமும் பலவிதமான வழிபாடுகள் நடந்தாலும் முக்கிய அபிஷேகங்கள் குறிப்பிட்ட நாட்களில் மட்டுமே நடைபெறும். மற்ற தெய்வங்களைப் போல அல்லாமல் வருடத்தில் ஆறு முக்கிய நாட்களில் மட்டுமே நடராஜருக்கு பெரிய அளவில் அபிஷேகம் நடக்கிறது. மார்கழி மாதம் திருவாதிரை, இது ஆருத்ரா தரிசனம் என்று அழைக்கப்படுகிறது. பங்குனி மாத உத்திரம், இது தேரோட்டத்துடன் முடிவடையும். ஆனி மாத உத்திர நட்சத்திரம், இது ஆனி திருமஞ்சனம் என்று போற்றப்படும். சித்திரை மாத பிறப்பு, இது வருட பிறப்பு அபிஷேகம். ஆவணி மாதம் சதுர்தசி, இது சந்தன அபிஷேகம். புரட்டாசி மாத சதுர்த்தி, இது திருவோண அபிஷேகம். இந்த ஆறு நாட்களில் நடராஜர் அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படும் பொருட்கள் மிகவும் சிறப்பானவை. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு தனித்துவமான மகத்துவமும் உண்டு. இதில் இன்று சந்தன அபிஷேகம் நடைபெறக்கூடிய ஆவணி மாத சதுர்த்தியாகும். இப்போது இந்த அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படும் முக்கியமான பொருட்கள்: மஞ்சள் பொடி, உடல் தூய்மைக்கும் நோய்களை நீக்கவும் மஞ்சள் அபிஷேகம் நடைபெறுகிறது. பஞ்சாமிர்தம், இனிமையான வாழ்வுக்கும் ஆனந்தத்திற்குமே பஞ்சாமிர்த அபிஷேகம் நடைபெறுகிறது. தேன் மனதை தூய்மைப்படுத்த அபிஷேகம் நடைபெறும். பன்னீர் நறுமணத்திற்கும் அமைதிக்கும் பன்னீர் அபிஷேகம் செய்யப்படுகிறது. சந்தனம் உடல் வெப்பத்தை தணித்து மன அமைதிக்கு இன்று சந்திர அபிஷேகம் நடைபெறுகிறது. பால் எல்லா விதமான நலன்களையும் தருவதற்கு பாலபிஷேகம் செய்யப்படுகிறது. விபூதி இது ஞானத்தையும் அமைதியையும் குறிக்கிறது. இந்த அபிஷேகங்கள் எல்லாம் நடராஜரின் திருமேனிக்கும் அல்ல அல்ல நமது உள்ளத்திற்கும் அமைதியையும் ஆற்றலையும் கொடுக்கின்றன. நடராஜர் அபிஷேகத்தின் ஆன்மீக பலன்கள் ஏராளம். நடராஜரின் அபிஷேகத்தை காண்பது ஒரு பெரிய பாக்கியம். நடராஜர் தனது தாண்டவத்தின் மூலம் உலக இயக்கத்தையும் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் ஆகிய ஐந்து தொழில்களையும் செய்வதாக சொல்லப்படுகிறது. இந்த அபிஷேகத்தை காண்பதன் மூலம் நம் வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் நீங்கி புதிய ஆற்றலும் நம்பிக்கையும் பிறக்கும். வாழ்க்கையில் இருக்கும் இன்னல்கள் நீங்கி இதுவரை இருந்து வந்த கஷ்ட நிலைகள் மாறி சுகபோக வாழ்க்கை வாழக்கூடிய அருள் கிடைக்கும். கடன் தொல்லைகளால் அவதிப்படுபவர்கள் இன்று நடைபெறும் நடராஜர் அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி தானம் செய்யலாம். இன்று நடராஜர் அபிஷேகத்தில் கலந்து கொண்டு அவருடைய அருளை பெறுவோம். இது ஒரு அற்புதமான தெய்வீக அனுபவமாக உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.